தாய காளியம்மா அடி மாயவன் தங்க நீ மரகதவல்லி அடி மணிமந்திர காரிணியோ எம்மாடி கூத்தாடி சபடி கூத்தாடு காலினி என் ஆத்தாடி குரவு வர குறையும் நீ எம்மாடி ஓமண்ட சூபினி அம்மாடி ஓங்காரி ரிங்காரி இந்த உலகெல்லாம் வெட்டதாய அம்மா உக்ரகாளி வக்ரகாளி மாகாளி திருசூலி வெச்சாளி மதுரகாளி உன்னை எழுந்தாடி வந்து வீரமா மணி காளி திரு காளி திரு சூழியாலே அம்மா சூழியாலே காட்சி தர அம்மாடி வாடி அம்மா
காளி திரு சூழியாரே சூழியாரே
சூழியாலே ஆயதாயே
அகிலரே தாயாரே வந்தீரம்மா.
அம்மா காளி திரு சூழியாலே காட்சி தர வாடி அம்மா.
காளி திரு சூழியாரே காளி திரு சூழியாரே காட்சி தர வாடியம்மா.
அம்மா வீரம்மா வீரம்மா காளியாலே காளியாலே நீ விளையாடி விளையாடி வாடி அம்மா.
தாயே தாயே வீரப்பா வீரப்பா காளியாரே காளியாரே
அயதாயே உமையவாளியே.
விளையாடி தாயாரே வந்தீரம்மா.
தாயாரே காளியாரே காளியாரே
காளியாரே தாயே தாயே
ஆடி தாயாரே மாரியம்மா.
காளியாரே காளியாரே
காளியாரே தாயே தாயே
ஆடி வர வேணும்.
ஓங்கார காளியாரே ஓங்கார காளியாரே விளையாடும் சூழியாரே.
காளியாரே காளியாரே
அம்மா மகா காளியம்மா. சாதாரணமா ரெண்டு பம்பை ரெண்டு பேரும் மூணு பேர்ல ஆரம்பிச்சது.
ஆமா.
ஆமா.
இன்னைக்கு 30 பேருக்கு மேல உருவாக்கி கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிய.
ஆஹா. அம்மா.
காளியாயி உன் வாசலுக்கு வந்து உன்னை அழைக்கிட்டாலும் வந்தேன்.
ஐ. ஆமா.
அங்க வரேன்னு சொல்லிட்டு நான் வாரேன்னு சொல்லிவிட்டு அம்மா நீ வழியில் நின்று பார்க்கலாமோ, நான் அருகே இருக்கிறேன் என்ன அசர வைத்து பார்க்கலாமோ?
ஏய்.
எம்மா என்னை காட்டி கொடுத்து விட்டு அம்மா நீ கணக்கென்று பார்க்கலாமோ, இந்த பிள்ளையை தவிக்க விட்டு அடிப்பட்ட வழியே பார்க்கலாமோ? அந்த அம்மா என்ன சொன்னாங்க? குமண குளத்தில் வாழ்கின்ற மகா காளி மயான காளி சொன்னாங்களே. எம்மா சுடலவன சுடலவன காளியாலே காளியாலே சூழமுடல எம்மா நீ ஆடி வாடியே காளியாலே. ஓட, ஓட, அடி மயான, மயான காளியாலே, காளியாலே. இந்த மைந்தர் குரல் அம்மாடி கேட்டு வாடியே. காளியாலே, மையவாடியே. அடி காளி திரி சூழியாலே, காட்சி தர வாருமடி. எம்மா காளியம்மா, சங்கரி மகோதரி, சாமுண்டி கிடாச்சரி, சங்கரி மகோதரி சாமுண்டி கிடாச்சரி.
தாயே. ஆமா.
உன் பிள்ளை காத்தவராய கருமலத்தில் இருக்கும் போது காவலா வந்து இருந்து நான் இருக்கின்ற அஞ்சாவது நான் சொன்னீங்க.
ஆமா.
அவன் மட்டும்தான் உன் பிள்ளையா? அவன் பிள்ளை இல்லையா? எம்மா அடி சங்கரி மகோதரி சாமுண்டி கிடாச்சரி, சத்துரு வகையாளிகளை சதைய பிடுங்கி சிரசை கிழித்து உன் சிங்கத்துக்கு என் காளியா எப்படி வர போறா? அவ சீறி வரும் எம்மா அடி சிங்கத்திலே, அவ சிங்கத்திலே வா. அவ செந்தூராளி அம்மா ஓடிய. அயதாயே. அடி பாய்ந்து வரும் அம்மா சிங்கத்திலே, சிங்கத்திலே. அடி பத்தினி அம்மா அடி வாழும் அடியே. அயதாயே, மையவழியே. அடி 300 சிங்கத்திலே முதல் சிங்க ஏறிடம்மா. அடி 500 சிங்கத்திலே அழகு சிங்க ஏறிடம்மா. அடி அங்கதில் எட்டிட சிங்க ரதத்திலே, அங்கதில் எட்டிட சிங்க ரதத்திலே. அன்னை மகாளி ஆடி வரலாம், வீர மகாளிய விளையாட வரலாம், சக்தி மையவனாடிய வரலாம், சக்தி விளையாடி ஓடிய வரலாம், ஆடி வருகிறாள், ஆடி வருகிறாளே. அப்படியாப்பட்ட அம்மா இன்னைக்கு மகா எழுந்து விளையாடினார்.
ஆஹா. ஆமா.
அடுத்தபடி.